உலகத்துல எல்லாமும் எல்லா இடத்துலையும் இருக்கிறது கிடையாது. அன்னாச்சி பழங்கள்ல விதை இல்லை, அத்தி பலாமரம் பூப்பதில்லை, அரேபியாவில் நதிகள் இல்லை, அண்டார்டிகாவில் மரங்கள் இல்லை, இந்தியாவில் எரிமலை இல்லை, சிங்கப்பூர்ல காகங்கள் இல்லை, சிங்கமும் புலியும் ஒரே காட்டுல வாழ்றதில்லை, யானையோட தும்பிக்கையில எலும்புகள் இல்லை, ஆமைக்கு பற்கள் இல்லை, நட்சத்திரமுக்கு மூளை இல்லை, நண்டுக்கு தலையே இல்லை, காதலுக்கு கண் இல்லை, காதலிக்காத மனிதன் இல்லை, காதலை சொல்ல தைரியம் இல்லாத வாழவே தகுதி இல்லை. சார், கடலோட ஆழத்தை தெரிஞ்சிருக்கணும்னா அவன் முத்து குளிக்கிறவனா இருக்கணும். கல்லூரி வாழ்க்கையோட ஆழம் தெரிஞ்சிருக்கணும்னா அவன் காதலிக்கிறவனா இருக்கணும். சார், இன்னைக்கு கல்லூரி காதல்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிஞ்சிறது செருப்படிதான் போற போக்குல சொல்லிட்டு போயிடுறாங்க. நான் கேட்கிறேன், எங்க இளைஞர்கள் என்ன கல்லூரி காதல்ல மட்டுமாங்க செருப்படி வாங்குறான்? நல்லா பாருங்க, காலேஜ் முடிச்சா அரியர் செருப்படி, அரியரை முடிச்சா வேலை இல்லை செருப்படி, வேலைக்கு போனா சம்பளம் பத்தல செருப்படி, சம்பளம் பத்துச்சுன்னா போனஸ் வரல செருப்படி, போனஸும் கிடைச்சுன்னா லோன் அடைக்கணும் செருப்படி, கடன் அடைச்சு முடிச்சானா கா கல்யாணம் பண்ணணும் செருப்படி, கல்யாணம் பண்ண அவனை காலம் பூரா செருப்படின்னு செருப்படியிலே வாழ்ற ஒரு சமுதாயமா எங்களுடைய இளைஞர்கள் சமுதாயம் இருக்கிற பட்சத்துல காதலிக்கலையேன்னு கஷ்டப்பட்டு நீங்க வெறுப்புல அடி வாங்குறதை விட காதலிட்ட இஷ்டப்பட்டு செருப்புல அடி வாங்குறது எவ்வளவோ மேலுன்னு சொல்றதுதான் எங்களுடைய இளைய சமுதாயம்.
தம்பி, நீ சொன்னதிலே ஒரு அரிய உண்மை தெரியுமா? கல்யாணம் பண்ண பிறகு காலமெல்லாம் செருப்படின்னா பாரு. அது எப்படி தம்பி கல்யாணமே பண்ணாம அந்த செருப்படி எப்படி நீ உணர்ந்தன்னு எனக்கு புரியல.
அதாவதுங்க ஐயா, மலைக்கோட்டையில இருந்து கீழே விழுந்தா செத்துருவோன்னு விழுந்து பார்த்து தான் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்த விழுகிறவனை பார்த்து கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். காதல்ல செருப்படி வாங்குறீங்களேன்னு சொல்லிட்டு இருக்க சமூகத்தை பார்த்து நான் கேட்கிறேன், மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார்ட்ட போக நானூத்தி பதினேழு படியை பார்க்கணும், பழனிமலை முருகன் ஆண்டவனை பார்க்க அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு படியை பார்க்கணும், திருப்பதி ஏழுமலை வெங்கடாச்சலபதியை பார்க்க ஆயிரக்கணக்கான படியை பார்க்கணும். மனசுல நினைச்ச புள்ள மணமேடையில வந்து உட்கார ஒரு செருப்படியை கூட பார்க்கலன்னா என்ன சார் காதல் வாழ்க்கை?
செருப்பால ஏதோ ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பா போல இருக்கு. இல்லாட்டி இந்த பொருள் உன்னை விட்டு இன்னும் போகவே மாட்டேங்குது.
மாணவன்ட்ட பார்த்தீங்கன்னா அவனுடைய காதல்ல ரெண்டு வகை இருக்கு. டே ஸ்காலர் பசங்களுக்குள்ள காதல் வேற மாதிரி இருக்கும், அதே மாதிரி ஹாஸ்டலர்ல இருக்கக்கூடிய பசங்களுடைய காதல் வேற மாதிரி இருக்கும். அது என்ன வித்தியாசம் அப்படின்னீங்கன்னா, எந்த சட்டையை போய் போட்டு போய் பொள்ளிங்களை கரெக்ட் பண்ணலாம்னு நினைச்சா அது டே ஸ்காலர் பசங்களுடைய காதல். எவன் சட்டையை போட்டு போய் கா பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணலாம்னு நினைச்சா அதான் ஹாஸ்டலரோட காதல். காதல்ல முன்னோடியா இருக்கும்போது ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. எந்த காதல் வந்தாலும் நட்பை பிரிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்பை பிரிக்கிறதாங்க காதல் இல்லை.
நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும், நிகழ்வுகள் மாறலாம். நேற்று நினைவு இன்று நிஜம், நாளை கனவு, நினைவுகள் மாறலாம். நேற்று கருவறை இன்று வாழ்க்கை, நாளை கல்லறை, இருக்கும் இடம் மாறலாம். நேற்று தோழி இன்று காதலி, நாளை மனைவி, பெண்கள் கூட மாறலாம். நேற்றும் நண்பன் இன்றும் நண்பன் என்றும் நண்பன், நட்பு ஒருபோதும் மாறாதுன்னு சொன்னா சார், எங்களை மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் அம்மாங்கிறவங்க உயிர் மாதிரி, அப்பாங்கிறவங்க மூளை மாதிரி, காதலிங்கிறவங்க இதயம் மாதிரி, ஆனா நண்பன் ரத்தம் மாதிரி. ஏன் தெரியுங்களா? உடம்புல எங்க அடிபட்டாலும் முதல்ல வர்றது எங்களுடைய ரத்தம் தான் சார். எங்களுடைய நண்பன் தான் முதல்ல வருவான். இதை நான் எதுக்காக சொல்றேன்னா, இன்னைக்கு ஆயிரக்கணக்கான திருமணங்கள், காதல் திருமணங்கள் தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு சொன்னா, தாலி கட்ட காதலன் வருவான், மாலையை மாத்த காதலி வருவா, நடத்தி வைக்க நண்பன் தான் சார் வரணும். நட்பை ஒருபோதும் காதல் பிரிக்காதுன்றதுக்கு இதை விட என்ன எடுத்துக்காட்டு வேணும்? ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. கல்யாண வீட்டில் ஒருத்தன் சந்தோஷமா இருக்கானா அவன் மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சவனாகவோ பொண்ணு வீட்டுக்கு தெரிஞ்சவனாவோ இருக்கணும்னு அவசியம் இல்லை. பந்திக்கட்டில் சோறு வைக்கிறானே அவனுக்கு தெரிஞ்சவனா இருந்தா போதும். அதே மாதிரி தான் காதல்ல ஒருத்தன் சந்தோஷமா இருக்கானா பஸ்காரா போட்ட பொண்ணு வேணும், மாடர்ன் பைக் வச்சிருக்க பையன் வேணும்னு அவசியம் இல்லை. சேர்ந்து வாழணுன்ற மனசு இருந்தா போதும், காதல் ஜெயிச்சிரும். சார், காதல்ல வந்து நேசிக்கிறவங்க இருக்காங்க, காதல்ல எதிர்க்கிறவர்களும் இருக்காங்க. என்ன தெரியுங்களா? இந்த விவசாயத்தை நேசித்த இளைஞர்கள் தான் மீத்தேனை எதிர்க்கிறார்கள். தன்னுடைய பயிர்களை நேசித்த இளைஞர்கள் தான் ஹைட்ரோ கார்பனை எதிர்க்கிறார்கள். சுத்தமான காத்தை நேசித்த இளைஞர்கள் தான் ஸ்டெர்லைட்டை எதிர்க்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகளை நேசித்த இளைஞர்கள் தான் நியூட்ரினோ திட்டத்தை எதிர்க்கிறார்கள். இது எல்லாத்தையும் தாண்டி சரியான ஏழையை காதலிக்கிற இளைஞர்கள் தான் ஏழை தாயின் மகன்களை இந்த நாட்டில் எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால், காதலிப்போம், காதலிப்போம். நம்மை பார்க்கும் பெண்ணை மட்டுமல்ல, நம்மை காக்க வேண்டிய இந்த மண்ணையும் காதலிப்போம்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.